வணக்கம் நேயர்களே, இந்த எபிசோடுல நாம் பார்க்க கேட்க இருப்பது வெல்லும் வார்த்தைகள், அதாவது ஆங்கிலத்தில் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்று சொல்வார்கள். வெற்றியாளர்கள் இதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் கேட்போமா அன்பு நேயர்களே? நன்கு சக்தி தரும் சிறந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் உளவியல் இது. வார்த்தைகள் பிறரை வலுவூட்டுவதாக இருக்க வேண்டும், பிறரை திருத்துவதாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் பிறரை வருத்துவதாக இருக்கவே கூடாது.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பிறரை போற்றி பேசும் பொழுது நீங்கள் பொக்கிஷங்களை நெருங்குகிறீர்கள்.
Wow, those lines are amazing sir.
பிறரை ஊக்கப்படுத்தி உதிர்க்கும் வார்த்தைகள் உற்சாகம் தருகிறது. செல்வந்தர்கள் அனைவரையும் கவனித்தால் தெரியும், ஊக்கப்படுத்தி உற்சாகம் தரும் இந்த வெல்லும் வார்த்தைகள், அதாவது சுவிட்ச் வேர்ட்ஸை அவர்கள் மிகச் சரியான இடத்தில் பயன்படுத்துவார்கள், வளம் பெறுவார்கள். உளவியலின் உச்சகட்டம் வார்த்தைகளுக்கு எப்படி இருக்கிறது? உப்பும் பேச்சும் தேவைப்பட்டால் மட்டும்தான் தர வேண்டும். அற்புதமாக இருக்கா?
அமேசிங்.
உன்னால் முடியும் என்று அடிக்கடி பிறரிடம் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ரகசியமாக ஒரு ரசிகர் மன்றமே ஆரம்பித்து விடுவார்கள்.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா.
கீழே விழுந்து கிடப்பவரை பார்த்து உங்களுக்கு இப்படி நடக்கிறதே என்று சொல்லுவதை விட, கீழே விழுபவர்தான் வீரியத்துடன் மீண்டும் மீண்டும் எழுந்திருக்கிறார். கீழே விழுவது உங்கள் திறமையை அதிகரிக்கிறது, நீங்க நன்றாக இருக்க போகிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள். அந்த சோகம் கூட சுகமாக மாறிவிடும்.
சொல்ல சொல்ல இனிக்குதையா முத்தையா.
தோல்வி மேல் தோல்வியடைந்து துவண்டு கிடப்பவரிடம் இதை கூறுங்கள். தோல்விதான் உங்களை இன்னும் சிறப்பாக செயல்பட வைக்கும். இன்னும் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலும் திறமையும் வெளிப்படும். நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி பாருங்கள்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பிறரிடம் இருக்கும் ஏதாவது ஒரு நல்ல திறமையை, ஒரு சிறப்பு அம்சத்தை எடுத்து கூறி, இது உங்களிடம் இருக்கிறது, நீங்கள் சிறப்பாக வாழப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள். உதாரணமாக இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் வலிமை சொல்லட்டுமா? ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவித்துக் கொண்டிருப்பவர் கூட தேக்கு விற்க ஆரம்பித்து விடுவார். சொல்லி பாருங்கள்.
Amazing.
நேயர்களே, வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு. எப்படி தெரியுமா? மழை பெய்துதான் செடியும் வளர்கிறது, பூக்களும் மலர்கிறது. இடி இடித்து எந்த பூக்களும் எந்த செடியும் வளர்வதில்லை. வார்த்தைகளும் அப்படித்தான். உங்கள் வார்த்தைகளை உயர்த்தி பேசுங்கள், குரலை உயர்த்தி பேசிவிடாதீர்கள். உங்களுக்கு ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
Wow, those lines are amazing, sir.
எங்கள் அண்ணன் முத்தையா கருத்து தானே, என்றும் என்றும் சிறப்பு தானே.